விதியை மாற்றும் மகான்களின் வாழ்த்து. பெரியோர்களையும் மகான்களையும் சந்திக்கும்போது அவர்களை பணிவாக வணங்கி மரியாதை செலுத்தினால் அவர்கள் வழங்கும் ஆசி நம்மை வாழ்த்துவதுடன் வாழ்க்கை தரத்தையும் தலைவிதியையும் கூட மாற்றும் திறன் கொண்டதாக இருக்கும். அதையடுத்து அதன் உண்மையை அறிந்திடுவோம். இன்றைக்கு சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக குலோத்துங்கப்பட்டினத்தை ஆண்டு வந்த சிற்றரசன் ஒருவன் தனது எல்லையில் இருக்கக்கூடிய காட்டிற்கு அரிய மூலிகைகளை தேடி செல்வான். அப்போது அரசவை ஜோதிடரிடம் கலந்தாலோசித்து செல்வது வழக்கம். சில நேரங்களில் அந்த ஜோதிடரும் அரசனுடன் செல்வதுண்டு. ஏனெனில் காட்டில் வனவிலங்குகள், பறவைகள் என்ன பேசிக்கொள்கின்றன என்பதை கேட்டு சொல்வதற்காக செல்வான். பறவைகள், விலங்குகள் பேசும் மொழிகளை அறிந்தவனாக அந்த ஜோதிடன் இருந்ததால் அரசனிடம் அவனுக்கு மிகுந்த மதிப்பிருந்தது. ஒரு நாள் அரசன் காட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது பறவை ஒன்று படபடவென்று இறக்கைகளை அடித்தபடி கத்தியது. அதை கண்ட அரசன் பறவை என்ன கூறுகிறது என்று ஜோதிடரிடம் கேட்டான். அதற்கு ஜோதிடன் பதில் கூறுகையில், இந்த பறவை உங்களை பற்றி எதுவும் கூறவில்லை. விவசாயி ஒருவன் புல் வெட்டுவதற்காக வருகையில் பாம்பு கடித்து இறந்து விடுவான் என்று கூறுவதாக தெரிவித்தான். அப்போது கையில் சிறிய கதிர் அறுக்கும் கரிவாளுடன் விவசாயி ஒருவன் அந்த வழியாக வருவதைக் கண்ட அரசன் பறவை கூறியது சரிதான் என்று நம்பினான். அதை அடுத்து விவசாயி நிலையை அறிந்து கொள்ள விரும்பிய மன்னன் அன்று மாலை வரை வீரர்களுடன் அங்கேயே தங்கினார். மாலை நேரத்தில் அந்த விவசாயி தலையில் புல்கட்டுடன் திரும்பி வந்தான். அதை கண்ட அரசன் ஜோதிடன் நம்மை ஏமாற்றி விட்டானோ என்று கடும் கோபமடைந்தான். ஜோதிடனை அழைத்து, மரணத்திலிருந்து இவன் எப்படி தப்பினான்? சரியான காரணத்தை சொல்லாவிட்டால் உன் மரணத்தை நீ சந்திக்க வேண்டி வரும் என்றான். அதை கேட்ட ஜோதிடன், அரசே, பறவைகள் கூற்று இதுவரை என்றும் தவறியதில்லை. சற்று பொறுங்கள், அதற்கான விடையை அந்த விவசாயியிடமே கேட்போம் என்று கூறி அவனிடம் விசாரிப்பதற்காக அழைத்தான். அதையடுத்து அருகில் வந்த விவசாயி தலையில் இருந்த புல்கட்டை கீழே போட்டான். புல்கட்டு விழுந்த வேகத்தில் அதை கட்டியிருந்த கயிறு அறுந்து புற்கள் சிதறி விழுந்தன. அப்போது அதில் பாம்பு ஒன்று 2 துண்டுகளாக வெட்டப்பட்டு இறந்து கிடந்தது தெரிய வந்தது. அதை கண்ட அரசன் உள்பட அனைவரும் வியந்தனர். ஜோதிடனும் விவசாயியிடம் காட்டில் எதுவும் அதிசயம் நடந்ததா என்று கேட்டான். அதற்கு அவன் பதில் கூறுகையில், காட்டில் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் நான் வரும் வழியில் முனிவரை போன்ற மகான் ஒருவரை கண்டு வணங்கி மரியாதை செலுத்தினேன். அவரும் என்னை வாழ்த்தி என் குடும்பம் நன்றாக இருக்கும் என்றும் நீண்ட ஆயுளுடன் இருப்பாய் என்றும் ஆசி கூறியதாக தெரிவித்தான். அதை கேட்ட ஜோதிடனும், மன்னா, இவனை காப்பாற்றியது அந்த மகானின் வாழ்த்துக்கள் தான் என்றான்.
முனிவர்கள், ஞானிகள், மகான்களின் வார்த்தைகள் விதியையும் மாற்றும் வல்லமை வாய்ந்தவையாக இருக்கும் என்று கூறியதுடன் பறவைகள் கூறியதிலும் தவறில்லை என்று தெரிவித்தான். எனவே இந்த சம்பவத்தில் வருவதைப் போன்றே மகான்கள், ஞானிகளை கண்டால் அவர்களை வணங்கி ஆசி பெறுவது எப்போதும் நல்லது. பெரியவர்களின் வாழ்த்து ஆபத்து காலங்களில் எப்படி உதவும் என்பதை உங்களுக்கு தெரிந்தவர்கள் அறிந்திட பகிர்ந்திடுங்கள்.